வணக்கம், big topic with Karthick MaayaKumar. BCCIயோட எல்லா விதமான ரகசியங்களும் போட்டு உடைச்சிருக்காப்புல தேர்வுக்குழுவோட தலைவர். அது மட்டுமா, நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னணி வீரர்களை பற்றியும் பல விஷயங்களை சொல்லியிருக்காப்புல. இந்திய கிரிக்கெட் அரங்கமே அதிர்ந்து போயிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பேச அப்புறம் நிகழ்ச்சியில் போகலாம். நடந்து முடிஞ்ச T20 international world கப்பில் இந்திய அணி செம்ம அடி வாங்கியிருந்துச்சு. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா அந்த செமிஃபைனல் மேட்ச் யாருமே மறந்துருக்க மாட்டோம். இங்கிலாந்து அணி பேட்டிங் பண்ணுறப்ப ஒரு விக்கெட்டை கூட இந்திய அணியால் வீழ்த்தவே முடியல. அவ்வளோ பெரிய அசிங்கமான ஒரு தோல்வியாக அது பார்க்கப்பட்டுச்சு. உலகம் முழுக்கவே எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க. என்னப்பா இந்தியா அந்த வாட்டி வேர்ல்டு கப் அடிக்கும்னு பார்த்தா இப்படி செமிஃபைனலில் இவ்வளோ பெரிய அடியை வாங்கிட்டு வெளியே வந்திருக்காங்கன்னு எல்லாருமே விமர்சனத்துக்கு இந்திய அணியை உட்படுத்துனாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை அரங்கேறின பிற்பாடு BCCIயோட தேர்வு குழு இருக்கு பாருங்க, அதை அப்படியே கலைச்சாங்க. அதில் தலையாக இருந்த சேத்தன் சர்மாவை அப்படியே பதவி நீக்கம் பண்ணாங்க. அண்ட் அவருக்கு அடுத்த படிநிலைகள் இருந்த எல்லாரையுமே வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. எல்லாம் கிளம்புங்கப்பா, திரும்பவும் நாங்கள் எல்லாரும் விண்ணப்பிக்க சொல்கிறோம், இந்த தேர்வுக்குழு தலைவர் பதவிக்கு யார் போட்டியிட விரும்புறாலும் விண்ணப்பிக்க சொல்கிறோம், அதுக்கப்புறம் புது டீமை ஃபார்ம் பண்ணிக்கிறோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதே நேரம் BCCIயோட தலைமையும் மாறுச்சு. ரோஜர் பின்னி இருக்கார்ல, அவர் BCCIயோட புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த தேர்வுக்குழுல உறுப்பினராக மாற விரும்புறவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்களே, நிறைய விண்ணப்பங்கள் வந்து குவிஞ்சது. அதில் 11 பேர் மட்டும் நேர்முக தேர்வுக்கு தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த 11 பேர்ல இருந்து chetan sharma ஃபைனல் பண்ணப்பட்டு அவர் திரும்பவும் தேர்வு குழுவோட தலைவராக நியமிக்கப்பட்டார். இவரை தாண்டி இன்னும் ஒரு சிலரும் அந்த குழுக்குள்ள வந்தாங்க, அடுத்த கட்ட உறுப்பினர்கள்னு சொல்லிக்கிட்டு. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவசுந்தர் தாஸ், சுப்ரதா பானர்ஜி, சலீல் அன்கோலா அண்ட் ஸ்ரீதரன் சரத், இத்தனை பேர் இருந்தாங்க. ஸோ எத்தனை பேர்? ஒட்டு மொத்தமாக 5 பேர். இதில் லீடே பார்த்தீங்கன்னா chetan sharma தான். இந்த அறிவிப்பை வெளியிட்டு உறுதிப்படுத்தினது வேற யாரும் இல்லை, BCCIயோட செக்ரட்டரி ஜெய்ஷா இருக்கார்ல, அவர் தான். இந்த நியமனம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு விமர்சனங்கள் அடுக்கடுக்காக முன்வைக்கப்பட்டுச்சு. அதாவது சேத்தன் சர்மாவுக்கு திறமை இல்லை, எந்தெந்த பிளேயரை எந்தெந்த போட்டிக்கு செலக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கெப்பாசிட்டி அவருக்கு இல்லாமல் இருக்கு. அந்த ஒரு நபரை திரும்பவும் தலைவர் பதவி கொடுத்து அழகு பார்க்கறது எப்படிங்க சரியா இருக்கும்னாங்க. ரெண்டாவது விமர்சனம், இந்திய அணி திரும்ப திரும்ப மண்ணை கவ்வணுன்ட்டு BCCI விரும்புதா என்ன அப்படின்னு கேட்டாங்க, சேத்தன் சர்மாவை அந்த இடத்துல உட்கார வச்சதுக்காக. மூணாவது விமர்சனம், இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல ஏதோ முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற விமர்சனம். இதெல்லாம் தாண்டி BCCI தலைமை எப்படி செய்யலாமா? ஒரு பக்கம் தலைமை மாற்றம் நடந்திருக்கு, ஓகே ரைட்டு, அதுக்காக அமுச்சு விட்டவரை திரும்ப கூட்டம் உட்கார வைப்பீங்களா, அப்படி இப்படின்னு பல விமர்சனங்கள் எழும்புச்சு. இந்த விமர்சனங்களை எல்லா தேசிய ஊடகங்களும் பயங்கரமாக உற்று நோக்கிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு பிரதான ஊடகம்னு பார்த்தீங்கன்னா zee news எடுத்துக்கலாம். அந்த டிவி சேனல் என்ன பண்ணுறாங்க, சேத்தன் சர்மாவை திரும்ப உள்ள கூட்டு வந்ததுக்காக இவ்வளவு விமர்சனங்கள் எழுந்துகிட்டு இருக்கு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் ஸ்டாக்ல இருக்கும் போல இருக்கு, கொஞ்சம் வாயை கலறி விட்டா நிறைய விஷயம் நான் வாங்கிடலான்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. உடனடியாக ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனை அவங்க கண்டக்ட் பண்றாங்க. எப்பவோ நடந்தது கிடையாது, போன வாரம் நடந்தது இது எல்லாமே. இந்த கேம் ஓவர் அப்படின்ற ஸ்டிங் ஆப்ரேஷனை இந்த ஜி நியூஸ் முன்னெடுத்துட்டு போறாங்க. ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்லட்டுமா, இப்போ நாங்கள் பேட்டிலாம் எடுக்க போகிறோம்ல, எடுக்கிறப்ப அந்த கெஸ்ட் என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்களோ அதை அப்படியே நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு வந்துடுறோம். இது கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கப்ப நடக்கிற விஷயங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுவே பேட்டி முடிச்சதுக்கப்புறம் ஆஃப் the record டாக்குன்னு சொல்லுவோம். அதாவது அந்த ஆங்கரும் இல்லை அந்த ஆங்கரோட டீமும் அந்த கெஸ்ட்டும் பேசுவாங்க. அப்போ வெளிப்படையாக கேமராவில் சொல்ல முடியாத பல விஷயங்களை அவங்க எங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அதை நாங்களும் நாகரிகம் கருதி வெளியே எதுவுமே சொல்ல மாட்டோம். ஏன்னா தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தும், அது அவங்களோட கருத்து அப்படின்றனாலே வெளியே சொல்ல மாட்டோம். இது ஆஃப் the record டாக்குன்னு சொல்லுவோம். இது மாதிரி ஒரு விஷயத்தை தான் ஜி நியூஸ் இங்கே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஸ்டிங் ஆப்ரேஷன் அவங்க முன்னெடுத்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, சேத்தன் சர்மாவுக்கே தெரியாம ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த மனுஷனை பேச விட்டுட்டு இருக்காங்க. ரிப்போர்ட்டர் ஒரு பக்கம் சும்மா உட்காந்து கேட்குற மாதிரி என்னங்க இதெல்லாம் அதெல்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ chetan sharma அங்கே கேமரா இருக்குன்னு தெரியாம எல்லா விஷயத்தையும் உளறிட்டு இருக்காரு. அவர் இருக்கிற போஸ்ட் என்ன மாதிரி போஸ்ட், அதாவது இந்திய அணியில யார் யார் இருக்கணும் யார் யார் இருக்கக்கூடாது அப்படின்ற முடிவை எடுக்கிறதே இவர் தான். அப்பேற்பட்ட போஸ்ட்ல இருக்கிற இவர் உளறி கொட்டியிருக்காரு பாருங்க. ஆக்சுவலா இந்திய கிரிக்கெட் அணி சார்ந்து உலகம் முழுக்க மிகப்பெரிய பேசு பொருளாக இந்த விஷயம் மாறி இருக்கு. அவ்வளோ விஷயங்களை உளறி கொட்டியிருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அணுகுண்டு. என்னப்பா இவ்வளோ ஹைப் ஏத்துற அப்படி என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். BCCIயை பத்தியும் இந்த இந்திய வீரர்கள், அதுவும் முக்கியமான வீரர்கள் இருக்காங்க பாருங்க, கோலி, ரோஹித், அவங்க இவங்கன்னு எல்லார பத்தியும் சொல்லியிருக்காரு. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? இவர் முதல்ல என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட்டை விட தான் தான் பெரிய ஆளு அப்படின்னு விராட் கோலி நினச்சிக்கிட்டு இருந்தாரு. T20 கேப்டன்ஷிப்ல இருந்து அவர் விலகுனதுமே சௌரவ் கங்குலி, அப்போ அவர் தானே BCCIயோட பிரசிடென்ட்டாக இருந்தார், சௌரவ் கங்குலி தலைமையில் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணப்பட்டுச்சான். அதில் இவர் இந்த chetan sharma இருக்கார்ல, இவர் உட்பட ஒட்டுமொத்தமாக 9 பேர் அந்த மீட்டிங்கில் கலந்துகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கங்குலி எவ்வளவோ வற்புறுத்தினாராம், இல்லை நீங்கள் கேப்டன்ஷிப்ல இருந்து வெளியே போகாதீங்க, நீங்கள் திரும்பவும் கேப்டனாக வாங்க, நீங்கள் வழி நடத்துங்க அணியன்னு அவ்வளோ சொன்னாராம். ஆனால் கோலி கேட்கவே இல்லையாங்க. ரொம்ப விடாப்படியாக இருந்தாராம். இல்லை நான் வெளியே போகிறேன் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு விஷயம் ரைட்டு. கோலிக்கு ஈகோ அதிகம் சொல்றது யாரு? chetan sharma. கோலிக்கு ஈகோ அதிகம், கங்குலிக்கும் கோலியை பிடிக்காதுன்னு சொல்லிட்டாப்ல, பொதுப்படையா போட்டு உடச்சிட்டாப்ல. இது யாரோ சொல்றதா இருந்தா நீங்க ஏதோ சும்மா சொல்லியிருப்பாங்கப்பா, தகவலா இருந்திருக்கோம்ப்பா, யாரும் இப்படிலாம் சொல்ல மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த ஃபுட்டேஜ்ல தெளிவா பதிவாயிருக்கு. இந்த மனுஷன் அமர்ந்துகிட்டு, chetan sharma அமர்ந்துகிட்டு இவ்வளவு விஷயங்களை சொல்றது தெளிவா பதிவாகியிருக்கு. ODI and T20க்கு தனித்தனி கேப்டன்கள் இருக்கிறது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு நாங்கள் எல்லாருமே நினச்சோம். It means அந்த தேர்வுக்குழு, அப்புறம் சௌரவ் கங்குலி தலைமையிலான நிர்வாகிகள் குழு எல்லாருமே நினச்சோம். கோலியோட ஃபார்ம் வேற அந்த டைமில் அவுட் ஆகி இருந்துச்சு. சரி, இந்த விஷயத்தை கரெக்டாக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு கோலியை கேப்டன் பொறுப்பில் இருந்து தூக்கிட்டோம்.
ஸோ T20 கேப்டன்ஷிப்லேருந்து வெளியே வந்தது கோலி, அவராக தானாக முன் வந்து எடுத்த முடிவு தெளிவாயிடுச்சு. ODI கேப்டன்ஷிப்லேருந்து வெளியே வர யார் காரணமாக இருந்திருக்கா? கோலி கிடையாது, இவங்க தான், இவங்க பார்த்த வேலை தான். அதை பார்த்தவங்களே சொல்கிறாங்க மாதிரி, வேலை பார்த்தவங்களே. இதுதான் ஹைலைட்டு. இந்த கேப்டன்ஷிப்லேருந்து கோலியை தூக்குனதுக்கப்புறம் அவர் வீடியோலாம் வெளியிட்டு இருந்தார், பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலாக கோலி அவர்கள் பேசுகிறப்ப BCCI கோலியை டார்கெட் பண்ணுற விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். கோலி ஓப்பனாக சொல்லனாலும் அது தெளிவாக தெரிஞ்சிருக்கும், மறைமுகமாக நம்மளுக்கு உணர்த்திட்டு இருப்பார். அது லிட்டரலாக உண்மைன்ற மாதிரி தான் இப்போ chetan sharma சொல்லியிருக்காரு. கோலி பல விஷயங்கள் பேசினாருங்க, இது போல கேப்டன்ஷிப்லாம் தூக்குனதுக்கப்புறம் ஏதோ தான் மேலே கங்குலிக்கு இருக்கிற அதிருப்தியின் காரணமாக கங்குலி பார்த்த வேலை தான் இது, அவர் தான் தன்னை கேப்டன்ஷிப் பொறுப்புலாம் தூக்கி இருக்கிறதா கோலி பேசியிருந்தாருன்னு chetan sharma சொல்றாரு. இது மாதிரி அணிக்குள்ள பல பிரச்சனைகள், அதுவும் குறிப்பாக யார் கேப்டனாக செயல்படணும் அப்படின்றத முடிவு பண்ணுறதுக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் போச்சுன்னு இந்த மனுஷன் போட்டு உடச்சிருக்காரு. கோலிக்கும் ரோஹித்துக்கும் இடையில எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க ரொம்ப ரொம்ப நல்ல நண்பர்கள் தான். வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி அவங்களுக்குள்ள சண்டைலாம் கிடையாதுங்க. சினிமா நட்சத்திரங்கள் போல தான் இவங்க ரெண்டு பேரும் நான் கம்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நடிகர்கள் பேர் அவர் சொன்னாருங்க. அதில் ஒருத்தர் அமிதாப் பச்சன், இன்னொருத்தர் தர்மேந்திரா. அதாவது கோலி அமிதாப் பச்சன், இன்னொரு பக்கம் ரோஹித் தர்மேந்திரா. இது இன்னும் நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக கனெக்ட் ஆகணும்னா தளபதி படம் பார்த்துருப்பீங்களே, அதில் சூர்யா தேவா, இது மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருமா. இதுக்கப்புறம் தான் ஒரு புயலை கலப்புற விஷயத்தை சொல்லியிருந்தார் chetan sharma. நாங்கள் ரோஹித்துக்கு ஆதரவாக செயல்படலை, தெளிவாக கவனிங்க, நாங்கள் ரோஹித்துக்கு ஆதரவாக செயல்படலை, கோலிக்கு எதிராக செயல்பட்டோம், அவ்வளோதான். ரோஹித் கேப்டன் ஆயிட்டாரு, கோலி கேப்டன் பதவியில் இல்லை. ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு நம்பர் 1 பேட்டரை இப்படி நடத்தினது நியாயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. யார? கோலியை BCCI treat பண்ண விதம் இருக்குல்ல, அதில் இவருக்கே அதிருப்தி இருக்கா, அதை தான் சொல்லியிருக்காரு. இது அவமானகரமான ஒன்றுன்னு சேத்தன் சர்மாவே பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. ரோஹித், ஹர்திக் பாண்டியா இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப க்ளோஸு. அதுலயும் ஹர்திக் பாண்டியா என் வீட்டுக்கு அடிக்கடி வருவாருங்க. என் வீட்டுக்கு அதிகமாக வந்து கிரிக்கெட் வீரர்கள் இருக்காங்களே, அந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது ஹர்திக் தான். அவ்வளோ க்ளோஸ் எனக்கு. இன்னொரு பக்கம் ரோஹித்தை பற்றி சொல்லவே வேண்டாம். எனக்கு அவர் ஃபோன் அடித்தாருன்னா மினிமம் 30 நிமிஷம் ரெண்டு பேரும் பேசுவோம். அவர் எனக்கு அவ்வளோ க்ளோஸ் அப்படின்றாரு. நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், ஹர்திக் ரோஹித் இவங்க ரெண்டு பேரோட சமீப கால க்ரோத் அப்படின்றது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு. நாம இந்த T20 world cup செமிஃபைனலில் செம்மடி வாங்கணும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கிட்ட. அது காரணம் என்ன? நல்ல பவுலர் நம்ம கிட்ட இல்லை, இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா ஒரு விக்கெட்டு கூட வீழ்த்த முடியல அந்த மேட்ச்ல. அப்பேற்பட்ட ஒரு களங்கம் அந்த போட்டியில இந்திய அணிக்கு விழுந்துச்சு பார்த்தீங்களா. இது மட்டும் ஒரு நபர் இருந்திருந்தா மேபி விடாம இருந்திருக்கலாம். அந்த பவுலர் தான் ஜஸ்பிரித் பும்ரா. அப்பேற்பட்ட பவுலர் எதுக்காக இந்த T20 international world கப்ல களம் இறங்கல? இது சம்பந்தமான ஒரு காரணத்தை chetan sharma சொல்லியிருக்காரு. பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இப்ப ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில. என்னதான் சொல்லியிருக்காரு? போன வருஷம், அதாவது 2022 Australia versus India T20 series ஒன்று நடந்துச்சு, யாரும் மறந்துருக்க மாட்டோம். அந்த சீரீஸோட ரெண்டாவது போட்டியில பும்ராவோட காயம் இருக்குல்ல, அது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க.
வலி அதிகரிச்சுட்டு இருக்கான். ஆனால் அந்த மூன்றாவது போட்டியில் அவர் இறங்கி ஆக வேண்டிய சூழல் ஒன்று ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த மேட்ச்ல மட்டும் பும்ரா இறங்கி அந்த காயம் இன்னும் மோசமாயிடுச்சுன்னா T20 international world கப்பில் அவரால் களமிறங்க முடியாமல் போயிடும். இப்போ ஏற்பட்ட ரிஸ்க் அப்போ இருந்துச்சு. ஆனால் அந்த ரிஸ்கெல்லாம் புறந்தள்ளிட்டு அந்த மூன்றாவது போட்டியில் பும்ராவை ஆடுறதுக்கு களமிறங்கி விட்டுருப்பாங்க. ஸோ இதுக்காக அவ்வளோ அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு மேட்சுக்கு அப்புறம் தான் அவரால் இப்போ வரைக்கும் வேற எந்த போட்டியிலையும் விளையாட முடியல, இன்க்ளூடிங் இந்த வேர்ல்ட் கப் முடிஞ்சது பாருங்க நடந்து அதுலேயும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பொதுவெளி கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறது சாட்சாத் அதே சேத்தன் தான். இதுக்கு முன்னாடி சொன்னலாம் என்னங்க பெரிய விஷயம், இதுக்கப்புறம் சொன்னாரு பாருங்க. இதை மட்டும் சர்வதேச ஊடகங்கள் பெரிய செய்தியாக எடுத்து கவர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இந்த BCCIயோட நிர்வாகம் இருக்கே இதை பற்றியும் இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களுக்கு ஒரு பெரிய பேர் இருக்கு பாருங்க சர்வதேச கிரிக்கெட் அரங்கில், அதுக்கும் மிகப்பெரிய இழுக்கு ஏற்படும். அப்பேற்பட்ட விஷயத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது இந்திய வீரர்கள் ஊக்க மருந்து எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஒருத்தர் கிடையாதுங்க, சிங்குலர் இல்லை ப்ளூரல் வீரர்கள்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. குறிப்பாக பெரிய பெரிய சீரீஸில் ஆடுறதுக்கு முன்னாடி இந்த முன்னணி வீரர்கள்லாம் இருக்காங்களே அவங்க வரைக்கும் இந்த ஊக்க மருந்தை பிரயோகிக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அவங்க 85% தான் ஃபிட்னஸோடு இருப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு போட்டியில் கிளம்புறாங்கிறாங்க ஒரு பேட்டரோ பவுலரோ அப்படின்னா அவங்க 100% வரைக்கும் உடற் தகுதி பெற்று இருக்கணும். அப்படி இல்லாமல் அவங்க போட்டிக்குள்ளே களமிறங்கவே கூடாது, அப்பேற்பட்ட விதி இருக்குது. ஆனால் 85% மட்டும்தான் இந்த முன்னணி வீரர்கள்லாம் ஃபிட்டாக இருப்பாங்க. ஊக்க மருந்து எடுத்துக்கிட்டு அவங்க உடற் தேர்வில் வெற்றி பெற்றுடுவாங்க. எந்த சோதனையிலும் அந்த மருந்தை பற்றி கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு சொல்றாருங்க. அப்போ அந்த ரிப்போர்ட்டர் கேட்பாப்ல, எங்க அது பெயின் கில்லராக கூட இருக்கலாம், அதை போய் நீங்கள் ஊக்க மருந்து சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்பாரு. ஏன்னா வார்த்தைகளை பிடுங்கணும்ல, அதான் கொஸ்டினை ஷூட் பண்ணிடுவாங்க. அப்போ சேத்தன் என்ன தெரியுமா சொல்லுவார், அந்த ஊசிகள் பெயின் கில்லர் கிடையாது, அது எனக்கு அழுத்தம் திருத்தமாக தெரியும். ஆனால் அந்த ஒரு ஊசிக்குள்ளே என்ன இருக்குன்றது எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. ஆனால் பெயின் கில்லர் இல்லைன்னா உடற்தகுதிக்கு முன்னாடி இந்த ஊசி அவங்க போடுறாங்கன்னா கண்டிப்பாக ஊக்க மருந்தாக தானே இருக்கணும் அப்படின்றாரு. பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் தானே அது பெயின் கில்லர் அப்படி நியாயமான ஒரு விஷயத்தையே முன்வைக்கிறாரு. கோத்து விடுறதே இவங்க செலக்ட் பண்ணுற டீமில் இருக்க மெம்பர்ஸை தான், ஓகேவா? கோத்து விடுறதே அவங்கள தான், அதை தெளிவாக கோத்து விட்டுருக்காரு. பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் தானே அது பெயின் கில்லர், அப்படி இல்லைன்னா அது ஊக்க மருந்து தானே அப்படின்னு கேட்குறாரு. ஒரு ஃபோன் பண்ணால் போதும், இந்த இந்தியன் பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார்ஸ் மாதிரி தான், எல்லா இடங்களையும் அவங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படி இருக்கும். அது மாதிரி இருக்கிற பிளேயர்ஸ் ஒரு ஃபோன் கால் பண்ணால் 1000 டாக்டர்ஸ் வீட்டில் வந்து உட்கார போகிறாங்க, அவங்க வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஆனால் அது மாதிரி எந்த ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனும் எந்த ஒரு வீரர்கிட்டையும் நான் பார்த்ததில்ல. ஸோ இதனால தான் சொல்கிறேன் அவங்க ஊக்கம் மருந்து பிரயோகிச்சிருக்கலான்றாரு. அப்போ அந்த ரிப்போர்ட்டர் கேட்பாப்ல, சரிங்க நீங்கள் ஃபுல்லாக சர்வேலன்ஸில் ஈடுபட்டிருக்கலாம்ல, எந்தெந்த வீரர்கள் எப்படி நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்திருக்கலாம்ல, எந்த ஒரு அசௌகரியங்களை அப்பயே தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு கேட்பாரு. அப்போ என்ன தெரியுமா சொல்லுவார் chetan sharma, அடபோங்க, எங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும், வீரர்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும். 24 மணி நேரமும் அவங்க மேலே கண்ணு வச்சு பார்த்துட்டேவா இருக்க முடியும்? மேட்சை முடிச்சுட்டு அவங்க ரூமுக்கு போயிடுவாங்க, ஹோட்டல் ரூமுக்கு. அப்போ அவங்க ஹோட்டல் ரூம் வரைக்கும் போயிட்டு எங்களை பார்க்க முடியுமா என்ன அப்படின்னு கேட்டுட்டு அவங்க விதி மீறுறாங்க அப்படின்னா அது எப்படிங்க எங்களால் கண்டுபிடிக்க முடியும், இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்கப்ப அப்படின்றாரு. இதுக்கப்புறம் நான் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதாவது இந்திய கிரிக்கெட் அணிக்கு கிட்டத்தட்ட 15லிருந்து 20 வீரர்களை, நல்ல வீரர்களை இவர் தான் கொண்டு வந்தாராம். யாரு? chetan sharma தான் உள்ள கொண்டு வந்தாராம். அதில் குறிப்பிடத்தகுந்த வகையில் சொல்லணும்னா சூரியகுமார் யாதவ், இஷான் கிஷன், தீபக் ஹூடா அண்ட் சுப்மன் கில். இஷான் கிஷன் அண்ட் சுப்மன் கில் இவங்க 2 பேரோட ஃபார்மும் பயங்கரமாக சிறப்பாக மேலே வந்துருச்சு. இதனால சஞ்சு சாம்சன், KL ராகுல், ஷிகர் தவான் இவங்களோட வாய்ப்பு காலி ஆயிடுச்சு. இந்த 3 பேருமே, அதாவது சஞ்சு, KL and Dhawan இவங்க 3 பேரோட கிரிக்கெட் எதிர்காலம் அப்படின்றது ஆபத்தான நிலையில இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக இவரோட ஒவ்வொரு வார்த்தையும் அணுகுண்டு மாரி பவர்ஃபுல்லாக விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வீடியோ வடிவில் வெளியே வந்துச்சா இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள், அதுலேயும் குறிப்பாக BCCIல பாலிடிக்ஸ் அதிகமாக இருக்குன்னு கை காமிச்சுக்கிட்டு இருக்க கிரிக்கெட் ரசிகர்கள் இருக்காங்களா, அவங்களும் சஞ்சு சாம்சனோட ரசிகர்களும் ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டாங்க. வச்சு கிழி கிழி கிழின்னு கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க BCCIயை. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சஞ்சுவோட ரசிகர்கள் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, தீபக் ஹூடா, ஹார்திக் பாண்டியா, உமேஷ் யாதவ் இவங்கெல்லாம் போன அளவுக்கு chetan sharma வீட்டுக்கு நம்ம சஞ்சு சாம்சன் போகலை, ஒரு தடவை கூட போகலை. ஸோ இதனால வாய்ப்பு மறுப்பாங்களா, இது என்ன கொடுமை அப்படின்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்போ சினாரியோ என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. ஜெய்ஷா எந்த அளவுக்கு கடுப்பில் இருப்பார் chetan sharma மேலே. இவ்வளோ பெரிய கிளைமை அசால்ட்டாடி முன் வச்சுட்டு போயிருக்காருன்னா யாருக்கு தாங்க கடுப்பாகாது. ஒட்டுமொத்த BCCI தலைமையும் chetan sharma மேலே சம கானில் இருப்பாங்க இப்போ. ஓகே, ஆக்சுவலாக இந்த தேர்வு குழுவினர்லாம் இருக்காங்களே, இவங்க ஒப்பந்த அடிப்படையில் தான் உள்ள வேலைக்கு எடுக்கப்படுறாங்க. It means எப்போ வேணாலும் அவங்கள தூக்கலாம், அவங்களுக்கு பதிலாக மாற்றா ஒரு ஆளை இறக்கலாம். இதுதான் ஒப்பந்த அடிப்படை, கான்ட்ராக்ட் பேசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற இந்த தேர்வு குழுவினர் மீடியாவில் பேசக்கூடாதுன்னு ஒரு விஷயமும் இருக்குது. BCCI தலைமை சொல்கிற வரைக்கும் இவங்க எந்த மீடியாலையும் பேசக்கூடாது. ஏன்னா எதை பேசினாலும் அது பெரிய விஷயமா மாறிடும். ஏன்னா இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு டீமு, அந்த டீமை செலக்ட் பண்ணுறது இவங்க தான். அப்பேற்பட்டவங்க மீடியாவில் ஒரு வார்த்தை தப்பாக விட்டாலும் அது பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் இப்பேற்பட்ட விதி இருக்குது. அப்பேற்பட்ட விதியை மீறி தலைவன் செயல்பட்டிருக்காப்புல யாரு? chetan sharma. ஆனால் புரியுது, அவருக்கு தெரியாம தான் பேசியிருக்காரு. கேமரா அங்கே ஆன்ல இருக்குன்னு தெரியாம தான் பேசியிருக்காரு. ஆனால் சொன்ன விஷயங்கள் ஒன்று ஒன்று சாதாரணமாக இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த விஷயம் எங்கேயோ தூக்கிட்டு போக போகுது. மிகப்பெரிய பேசு பொருளாக உலகளாவிய கிரிக்கெட் அரங்கிலே இதை தான் இருக்க போது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதனால சேத்தன் சர்மாவோட இந்த பதவி இருக்குல்ல, அது பறிக்கப்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவரோட பதவி மட்டும் இல்லை, இவர் கீழே இருக்காங்க பார்த்தீங்களா அந்த மற்ற மெம்பர்ஸ்லாம், அவங்களோட பதவியும் சேர்ந்து பறிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அப்போ புரியல, ஆனால் இப்போ புரியுதுன்ற மாதிரி தான் ஒரு விஷயத்தை ரீகால் பண்ண விரும்புகிறேன். விராட் கோலியோட மனைவி அனுஷ்கா சர்மா இருக்காங்களே, அவங்க ஒரு தடவை ஒரு பதிவை போட்டிருந்தாங்க சமூக வலைதளத்தில். அது எப்போனா விராட் கோலி டெஸ்ட் கேப்டன்ஷிப்ல இருந்து விலகினார் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல. அந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தாங்க, களத்துக்கு வெளியே தான் விராட் கோலி நிறைய சவால்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. இந்த விஷயம் அப்போ யாருக்கும் புரியல, இப்போதான் புரியுது. BCCIக்குள்ள எந்த அளவுக்கு ஈகோ வார் போயிட்டு இருக்குன்றது அப்பட்டமா புரியுது. அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோலின்றது மிகப்பெரிய சாம்ராஜ்யம். என்னதான் இப்போ சேத்தன் சர்மாவோட வீடியோ வெளியாகி கோலிக்கு ஆதரவு அமோகமாயிட்டு இருந்தாலும் ஒரு விஷயம் கவனிச்சு பாருங்க, கோலின்ற ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் சரிஞ்சுது. சமீப காலமாக அவரால் சரியாக ஃபார்மில் ஆட முடியல. இன்கேஸ் அவரோட ஃபார்ம் அவுட் ஆனது காரணம் கூட BCCI இருக்கலான்னு கூட ஒரு சந்தேகம் இந்த நேரத்தில் எழும்பிதான் நிற்குது. அப்பேற்பட்ட இந்த வீரர் கிரிக்கெட்டோட அடுத்த கடவுளை போற்றப்படுவதற்கு முழுமையான தகுதி பெற்றவர், எல்லாராலையும் பார்க்கப்பட்ட வீரர். ஆனால் அவரோட சாம்ராஜ்யம் சமீப காலமாக சரிஞ்சு இன்னும் சில ஆண்டுகளில் அவர் ஓய்வை அறிவிக்கிற ஒரு தருணமே ஏற்பட்டுருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் ஈகோ அப்படின்னா எப்படிங்க இருக்கும்? அது இவருக்கு மட்டும் கிடையாது, கங்குலிக்கு இவருக்கும் BCCI பிரசிடென்ட்டுக்கும் ஒரு பிளேயருக்குமே ஈகோனா எப்படி இருக்கும்? எப்பேற்பட்ட ஒரு திறமை எப்படி மழுங்கடிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பும்ரா இல்லாததுனால தான் இந்திய T20 அணிக்கு இந்த வேர்ல்ட் கப் சீரீஸில் மிகப்பெரிய அசிங்கம் ஏற்பட்டுச்சு. இதில் நான் உடன்படுறேன். ஏன்னா ஒரு விக்கெட் கூட வீழ்த்த முடியல, அதை தான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப. இதில் மக்கள் நீங்கள் உடன்படுவீங்கன்னு நம்புகிறேன். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு தலைகுனிவு நம்ம அன்னைக்கு ஏற்பட்டதுக்கு இந்த கிரிக்கெட் நிர்வாகிகள் காரணமாக இருக்காங்கன்னா அதை தான் ஏற்றுக்க முடியல. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கோலி கேப்டன் இல்லை அப்படின்ற அறிவிப்பு அப்போ வெளியாச்சு பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் ஊடகங்கள் எப்படியோ நூல் பிடிச்சி இன்ஃபர்மேஷன்ஸை வாங்கிட்டாங்க, உள்ள என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் செய்தியாக வெளியே வர ஆரம்பிச்சது. அப்போ BCCI ஆடின நாடகம் இருக்கே, சாச்சா எங்களுக்கு பிரச்சனையா? அதெல்லாம் கிடையாது, எல்லா வீரர்களும் கரெக்டாக தான் இருக்காங்க, நாங்களும் கரெக்டாக இணக்கமாக தான் கூட போய் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், எந்த விதமான முருகல் நிலையும் கிடையாது, அது இதுன்னு கதை கதையாக அளந்தாங்க, அவ்வளோ நாடகம் ஆடினாங்க. ஆனால் இப்போ chetan sharma சொல்லியிருக்க விஷயங்களையும் ஊடகங்களை அப்போ வெளியாச்சு பாருங்க, நாமளே கவர் பண்ணி போட்டு நிறைய வீடியோஸ், அதையும் பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ நாம கணிச்ச எல்லாமும் கரெக்டுன்ற மாதிரி தான் இப்போ அவரோட வீடியோ சொல்லுது. சரி ரைட்டு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், BCCIக்குள்ள இன்னும் எத்தனை பாலிடிக்ஸு? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.